இனிப்பு சாப்பிட்லாமா வேணாமா? சார் எனக்கு சர்க்கரை வியாதி சார், எனக்கு உடல் பருமனாக இருக்குது சார், அப்படிலாம் நிறையா சொல்கிறோம் இல்லையா? சர்க்கரை சத்து உடலுக்கு மிக மிக அவசியம். உயிர் வாழ்வதற்கு சர்க்கரை சத்து மிக மிக அவசியம். அந்த சர்க்கரை சத்து எப்படி இருக்கணும்? எல்லாத்துலேயும் இருக்குது. எதை சாப்பிட்டாலும் சாக்கரைட்டாக சர்க்கரை சத்தாக தான் மாறுது. குறிப்பாக இனிப்பு சுவையாக நம்ம சாப்பிட்றதுல கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, தேன் இது போலெல்லாம் சாப்பிட்றோம். அது என்ன அது கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை? நம்ம தான் சீனி சாப்பிட்றோம்னு நினைக்கிறோம் இல்லையா? ஒரு அளவு தெரிஞ்சுக்குங்க. இப்போ கருப்பட்டியில் சுண்ணாம்பு சத்து கிட்டத்தட்ட 80, எரிசக்தின்னு சொல்லக்கூடிய பாஸ்பரஸ் 40 இருக்குது. இரும்பு சத்துன்னு சொல்லக்கூடிய மூலகம் எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட 12. சீனியில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அந்த இரும்பு சத்து 0 இருக்குது. பாஸ்பரஸ்ன்னு சொல்லக்கூடிய எரிசக்தி அதில் 40ன்னா சீனியில் 1. அந்த சுண்ணாம்பு சத்து சொன்னோம் இல்லையா, அதில் 80 சொன்னோம் இல்லையா, இதில் 11.4. அப்போ எவ்வளவு அருமையாக இயற்கை பிரசவித்து கொடுக்கின்ற இனிப்பு சத்தை உண்ணுகின்ற பொழுது அனைத்து ஊட்டச்சத்தும் கிடைக்கும். மனிதன் சுத்திகரித்த உணவில் சத்துக்கள் விரயமாகிறது, வணிகம் பெருகுகிறது, உடல் சிதைகிறது.